சிவமுனிவர் என்பவர் ஐம்புலன்களையும் அடக்கித் தவம் புரிந்து வந்தார். அழகிய மான் ஒன்று அவர் முன்னால் வந்தது. அதனை சிவமுனிவர் காதலுடன் நோக்கினார். நல்ல தவசீலராகிய சிவமுனிவரின் பார்வையால் மானின் வயிற்றில் கர்ப்பம் சேர்ந்தது. அதனை விரைவில் தெளிவாக அறிந்து முன்பு திருமால் பெற்ற பெண்ணான சுந்தரவல்லி கிரௌஞ்ச மலையை பிளந்த கூர்வேலை உடைய குமரக் கடவுளின் திருக்குறிப்பின்படி அம்மானின் கர்ப்பத்தில் புகுந்தாள். இக்காட்சியை நற்றவன் காட்சி தன்னால் நவ்விப் பால் கருப்பம் சேர தெற்றென அறிதல் தேற்றி செங்கண்மால் உதவும் பாவை மற்றதன் இடத்தில் புக்காள் வரைபக வெறிந்த வைவேற் கொற்றவன் முன்னன் சொற்றக் குறிவழிப் படரும் நீரான் என்று அமைக்கிறார் கச்சியப்பர். ரிஷி கர்ப்பம் என்ற முறையில் தோன்றிய குழந்தை உடனே முழு வளர்ச்சி பெற்றது. பள்ளமாக இருந்த ஒரு பகுதியில் மான் ஒரு பெண் குழந்தையை பெற்றது. உடனே ஓடிப்போய்விட்டது. தாயாகி குழந்தையை பெற்ற மான் அகன்று ஓடவும் அக்குழந்தை தன்னந்தனியளாகி ஏங்கி அழுதது. அவ்வழுகை கின்னரர்களின் யாழொலியோ அல்லது குற்றமில்லா சிறப்புடைய கலைமகளின் இன்னிசையோ என்று ஐயுறும் வண்ணம் இனிமையாக இருந்தது. இக்காட்சியை கச்சியப்பர் அன்னையென ஈன்ற அரிண மருண்டு ஓடிய பின் தன்னிணை இல்லாத தலைவி தனித்தனளாய்க் கின்னரநல் யாழொலியோ கேடில்சீர்ப் பாரதிதன் இன்னிசையோ என்று ஐயிர்க்க ஏங்கி அழுதிட்டனளே என்று இக்காட்சியை நம் கண்முன்னே கொணர்கிறார் கச்சியப்பர்.